சமீபத்தில் ட்ரெண்டாகும் ghibli art, இது ஆஸ்கர் இயக்குனரின் கைவண்ணம். செயற்கை நுண்ணறிவு மூலம் எளிதாக இதை உருவாக்குவது எப்படி, இதில் உள்ள ஆபத்து என்ன என்பதை பற்றி இந்த வீடியோ தொகுப்பில் பார்க்கலாம். திடீர் திடீரென ஏதோ ஒன்று தினமும் வைரலாகிக் கொண்டிருக்கும் இந்த சோசியல் மீடியா யுகத்தில் இப்போதைய வைரல் இந்த ghibli art தான். அவை சினிமா படங்களின் கதாபாத்திரங்கள், வைரலான மீம் புகைப்படங்கள், தனிப்பட்ட புகைப்படங்கள் என பலவும் ghibli ஸ்டைல் படமாக மாற்றப்பட்டு இணையத்தில் தற்போது பகிரப்பட்டு வருகின்றன. சாட் ஜிபிடியில் புது வரவாக வந்திருக்கும் ஏஐ ஜெனரேட்டட் அனிமேஷன் படங்கள் மீது பெரிய அளவில் கவனம் குவிந்துள்ளது. சினிமா பிரபலங்கள் கூட தங்களின் கதாபாத்திரங்களை ghibli வடிவில் மாற்றி பதிவிடுகின்றார்கள். செயற்கை நுண்ணறிவு தொழில்நுட்பத்தில் நாளுக்கு நாள் ஆச்சரியமூட்டும் அப்டேட்டுகள் வந்த வண்ணம் இருக்கின்றன. இப்போது சாதாரண டிஜிட்டல் போட்டோவை நொடிப்பொழுதில் ghibli art என்ற அனிமேஷன் புகைப்படமாக மாற்றிக் கொடுக்கும் அப்டேட் வந்துள்ளது. டிஜிட்டல் போட்டோவில் இருக்கும் தரவுகளை வைத்து இந்த போட்டோவை அனிமேஷன் ஆர்ட்டாக மாற்றிக் கொடுக்கிறது செயற்கை நுண்ணறிவு. ஓப்பன் ஏஐ நிறுவனத்தின் சாட் ஜிபிடியில் டிஜிட்டல் புகைப்படத்தை பகிர்ந்து generate this image in the style of studio Ghibli என்று டைப் செய்தால் எந்த ஒரு டிஜிட்டல் போட்டோவையும் அழகாக ஜப்பான் ஸ்டைல் ghibli art அனிமேஷனாக வரைந்து கொடுக்கிறது. chat gpt மூலமும் தற்போது எலன் மஸ்கால் அறிமுகம் செய்யப்பட்ட குரூப் ஆப்பையும் பயன்படுத்தி எந்தவித கட்டணமும் இன்றி இந்த ghibli ஆர்ட்டை உருவாக்கலாம். இந்த ghibli art என்ற சொல் அரபிக் மொழியிலிருந்து வந்தது என்று கூறுகிறார்கள். இதற்கு சஹாரா பாலைவன காற்று என்று அர்த்தமாம். ஜப்பானில்தான் இந்த ghibli art பிரபலமானது. சரி, இந்த ghibli art எப்படி உருவானது என்பதை பற்றி பார்க்கலாம். ஹயோ மியாசாக்கி என்று பிரபல ஜப்பானிய இயக்குனர் தான் இந்த ghibli ஆர்ட்டின் ஒரிஜினல் கிரியேட்டர். இவரின் தந்தை மியாசாக்கி என்ற பெயரில் விமானங்களை சொந்தமாக வைத்திருந்தார். இரண்டாம் உலகப் போரில் ஜெட் விமானங்களுக்கு ஸ்டேரிங் வீல் தயாரிப்பதில் ஈடுபட்டுள்ளார். அப்போது இரண்டு வயதாக இருக்கும் போதே ஹயோ மியாசாக்கி பறக்கும் விமானங்கள் மற்றும் பரந்த ஆகாயத்தின் மீது காதல் கொண்டார். சிறு வயதில் தான் விமானம் ஓட்டுவது போலவும் ஆகாயத்தில் பறப்பது போன்றும் கற்பனை கண்டு அதனை ஓவியமாக வரைந்துள்ளார். அதிலிருந்து வந்த ஆர்வத்தில்தான் அவர் ஜூன் பதினைந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஐந்தாம் ஆண்டு நண்பர்களுடன் இணைந்து studio ghibli என்ற அனிமேஷன் நிறுவனத்தை ஜப்பானில் தொடங்கி ghibli ஆர்ட்டை உருவாக்கி அதை திரைப்படமாக எடுத்தார். இரண்டாயிரத்தி மூன்றாம் ஆண்டு ஹயோ மியாசாக்கி எடுத்த திரைப்படமான ஸ்பிரிச்சட் அவே சிறந்த அனிமேஷன் திரைப்படத்திற்கான ஆஸ்கர் விருதையும் வென்றது. இப்போது அவருக்கு வயது எண்பத்தி நான்கு. அப்படிப்பட்ட அனிமேஷனை இப்போது ஒரே கிளிக்கில் சாதாரண டிஜிட்டல் போட்டோவை நொடி பொழுதில் ghibli art ஸ்டைலில் மாற்றிவிடுகிறது செயற்கை நுண்ணறிவு.
இந்நிலையில் ஸ்டூடியோ கிப்லியின் இணை நிறுவனர் ஹயோ மியாசாக்கி சாட் ஜிபிடியில் செயற்கை நுண்ணறிவு உருவாக்கிய படங்களை பற்றி கடுமையான எதிர்ப்பை வெளிப்படுத்தியுள்ளார். மனிதனின் இந்த எல்லையற்ற வற்றாத கற்பனை வளத்தை கொஞ்சம் கொஞ்சமாக அழிப்பதுதான் இந்த செயற்கை நுண்ணறிவு. அதை மனிதன் என்றும் இழந்துவிடக் கூடாது என்று ஹயோ மியாசாக்கி கூறியுள்ளார். ஒரு பக்கம் இது மிகப்பெரிய அளவில் பரவி வந்தாலும் இன்னொரு பக்கம் வலுவான எதிர்ப்பும் எழுந்திருக்கிறது. கலை வடிவத்தை செயற்கை நுண்ணறிவு ஆக்கிரமிக்கிறது என்ற அச்சம் அதில் பிரதானமாக உள்ளது. ஆனால் மக்கள் அவ்வாறு செய்வதன் மூலம் அவர்கள் தங்கள் புகைப்படங்களின் தரவை செயற்கை நுண்ணறிவு நிறுவனங்களுடன் பகிர்ந்து கொள்வது மட்டுமல்லாமல் அவர்கள் அறியாமலேயே தங்கள் முக அங்கீகாரத்தையும் அவர்களிடம் ஒப்படைக்கிறார்கள் என்பதை அறியாமல் இப்படி செய்கிறார்களா? சமூக ஊடகங்களில் புகைப்படங்களை இடுகையிடும் போது அல்லது கேமரா பயன்பாடுகளுக்கு அணுகலை வழங்கும் போது அதன் அபாயத்தை நாம் பெரும்பாலும் புறக்கணிக்கிறோம். இதன் விளைவாக ஏஐ நிறுவனங்கள் நமது முகத்தின் தனித்துவமான பரிமாணங்களை ஸ்கேன் செய்து சேமிக்கின்றன. கடவு சொற்கள் அல்லது கிரெடிட் கார்டு எண்களை விட இந்த தரவு மிகவும் ஆபத்தானது. ஏனென்றால் நீங்கள் அவற்றை மாற்றலாம், ஆனால் உங்கள் முகம் திருடப்பட்டால் அதனை மாற்ற முடியாது. இந்த ஆபத்தை தவிர்க்க விரும்பினால் இந்த ghibli ஆர்ட்டை நிறுத்துங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் மற்றும் ஷேர் செய்யுங்கள். மேலும் இது போன்ற சுவாரஸ்யமான வீடியோக்களுக்கு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி.